இது மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து நடக்க போகுது.
ம் ம் ம்
உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். வர்றதுக்கு முன்னாடியே சொல்றேன், மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு உயிர் சேதம் ஆகும், கண்டிப்பா நிச்சயம் இது நடக்கும்.
ம்
நடக்க போறதை முன்னாடியே சொல்றதுனால உங்களுக்கு சொல்றேன்.
ம்
உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு முடிஞ்சதுன்னா உயிர் சேதம் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்.
அதான் இந்த தீர்த்த சேதத்தினுடைய சுத்த சுந்தரனுடைய ஒரு.
சாமி சாமி சாமி, என்ன சாமி கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்,
என்ன சாமி உங்களை தான் பார்க்கல வந்தேன். இந்த இந்த தீர்க்கதரிசி சாமின்னு சொன்னாங்க, நீங்கள் தானே?
ஆமாங்க.
இல்லை, எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறீங்களாமே, அது எப்படி அது உங்களால் மட்டும் முடியுது?
ஏன்னா புதுச்சேரி மாநிலத்தில் ஏதாவது ஒரு அசம்பதம் நடக்குதுன்னா எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு போகுது.
ஆ ஆ ஓஹோ.
அதை நான் வந்து அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரிக்கும் தெரியப்படுத்துகிறேன்.
ஓ.
சில அரசு அதிகாரி கேட்குறாங்க, சில அரசு அதிகாரி கேட்க மாட்டாங்க, அலட்சி அலட்சியமாக விட்டுறாங்க.
ஆ ஆ
ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகு, நான் சொன்ன நிகழ்ச்சி நடந்த பிறகு, அடாடாடா சுத்தம் சுந்தரன் சொன்னார், தீர்க்கதரிசி சுத்தம் சுந்தரன் சொன்னார், நம்ம கேட்கலையேன்ட்டு அதுக்கு பிறகு வருத்தப்படுறாங்க.
ம் ஓ ஆ ஓ.
வருமுன் காப்போன்ற முறையில் நான் சொல்கிறேன், வந்த பிறகு அவங்க காப்போன்ற முறையில் அவங்க செய்கிறாங்க.
ஓ ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ப்போம்.
இப்போ ஒன்றும் கிடையாது கிடையாது.
ஆ
நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் முதலியார்பேட்டையில் பாலம் போட்டாங்க இல்லைங்களா, ரயில்வே பாலம்.
ஆமாம்.
அதை இணைக்கக்கூடிய ஒரு சாலை அருமாதபுரத்திலிருந்து வர ரோடு போடுறாங்க.
ம்
இப்போ நம்ம அருமாத்தபுரத்திலேருந்து வர ரோடு ஒரே நேராக வருது, நேர்கோட்டு, எந்த வளைவும் இளைவும் இல்லாமல் நேராக வருது.
ம் ம் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
எப்படியும் வந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ இருக்கும்.
அந்த நேரடியாக வர சாலை இந்த நம்ம முதலியார்பேட்டை ஆர்டி ஆஃபீஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற சாலை ஜாயின் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல மலைப்பாதை மாரியா வளவான ஒரு பாதையை அமைச்சிருக்கிறாங்க.
ஆ பிரிட்ஜில் பிரிட்ஜில் வந்து கனெக்ட் ஆகும். ஆ ஓ
மிகவும் தவறானது அது.
திடீர் வளைவு டேஞ்சரா.
வளைவுனா சாதாரண வளைவு கிடையாது.
ஆ ஆ
மலை அடிவாரத்துல போடுவாங்க இல்லைங்களா, பெரிய பெரிய மலை அடிவாரத்துல இடம் இருக்காது.
ஆ ம்
மலையில ரோடு போட்டா இடம் இருக்காது சைட்ல.
ம்
அந்த இடத்துல தான் வந்து இடையின் பற்றாக்குறை இடத்துல தான் போடுவாங்க.
ம்
ஆனா இங்க சமதளமா இருக்கிற இடத்துலயே மலைப்பாதை மாதிரியா மிகவும் ஆபத்து மிகவும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய வளைவு பாதையா போட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ஓ சரி.
அதை வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தா மிகப்பெரிய உயிர் சேதங்கள், மிகப்பெரிய விபத்துகள், அங்க சைடுல இருக்கிற சாலை ஓரத்துல இருக்கிற வீடுங்கள்லாம் இதனால பாதிப்பு அடைகின்றது நான் முன்கூட்டியே சொல்றேன்.
ம் நடக்கும். ஆ ஓ உங்க ம்
நீங்க அந்த இடத்த பார்க்கணும்னா வாங்க, அந்த வழியா தான் போறேன், உங்களுக்கு வேணா காட்டுறேன்.
இல்லை, இது உண்மையிலே தீர்க்கதரிசியாக சொல்கிறீங்க. இதை மா அரசு கேட்குமா? கேட்டால் நல்லது. ஏன்னா உயிர் பல உயிர் சம்மந்தப்பட்டது.
நான் என்ன நான் உங்களுக்கு மேலேயும் என்ன சொன்னேன், நான் சொல்ல வேண்டிய கடமையும் சொல்லிடுறேன்.
ம் சரி.
பகவான் சொல்றேன், சொல்ல வேண்டிய கடமையும் சொல்லிடுறேன்.
ஆ ஆ
அதை கேட்டா புதுச்சேரி மக்களுக்கும் நல்லது, அரசு அதிகாரிக்கும் நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்லது.
ஆ உயிர் உயிர் இல்லை.
ஆமா, விலை மதிக்கணும் நான் எத்தனை சொல்லிட்டேன்.
ஆ ஆ
இது வந்து இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. இந்த சாலை வர்றதுக்கு முன்னாடியே சொல்றேன், மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு உயிர் சேதம் ஆகும், கண்டிப்பா நிச்சயம் இது நடக்கும்.
ஆ ம்
சேதம் ஆகும், கண்டிப்பா நிச்சயம் இது நடக்கும்.
தீர்க்கதரிசித்தனமாக சொல்கிறீங்க இல்லையா? இப்போ நாளைக்கு ஒரு குடும்பம் ஃபேமிலியோடு வருது, ஃபேமிலியோடு போயிட்டாங்க. அப்போ ஃபேமிலியில் பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்க வரைக்கும் இருக்குது.
ஆமா
அப்போ அவங்க சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அந்த பாவம் இவங்களுக்கெல்லாம் போய் ஆ
ஆமா கண்டிப்பா. இந்த பாவங்கள் இப்ப செஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, கரெக்டான ரோடு தான் போட்டிருக்கீங்க, சைன் பண்றவங்க, சர்வே பண்ணவங்க, இன்ஜினியர், பெரிய பெரிய இன்ஜினியர், டாப் இன்ஜினியர் எல்லாரும் வந்து சைன் போட்டு அந்த ரோடை முடிச்சாங்க பார்த்தீங்களா. அந்த பாவம், அந்த பாவம் அனைத்தும் அவர்களை போய் சேரும்.
ம் இல்லையா?
அது கண்டிப்பா.
ஆ அது இப்போ நீங்கள் தீர்க்க தரிசனமாக சொல்கிறீங்க இல்லையா, இதை கேட்டாவது மாறுவாங்களா?
உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்.
அதுக்கு ஏதாவது மாற்று நடவடிக்கை எடுப்பாங்களா?
அது மாற்று நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு பதிவு பண்றேன்.
சரிங்க
நீங்க கேட்டதுனால தான் சொல்றேன். இல்லைன்னா என்னோட சிவ சிவனே சிவனேன்னு நான் போயிடுவேன்.
சரி, அது எந்த இடம் கொஞ்சம் காட்டுறீங்க?
ஓகேங்க, அந்த இடம் நான் காட்டுறேன், வாங்க.
ஆ போங்க.
இதுல இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அருமாத்து போதும் ரயில்வே கேட்டு பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெயிட்டா இருக்கும், கோடு போட்ட மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படியே கோடு போட்ட மாதிரி. ஆ ஆ ஆ
வர வாகனங்கள் வெளியூர்ல இருந்து வரவங்க, உள்ளூர்காரங்களுக்கு தெரியும் இந்த இடம் பெண்டு இருக்குன்னு.
ம்
வெளியூர்ல இருந்து வர்றவங்க, ஏன்னா வந்து நம்மளுடைய புதுச்சேரி மாநிலம் உலகத்துல ரெண்டாவது சுற்றுலாத்தலம்.
வெளியூர் தான் சுற்றுலாத்தலம். ஆ
அப்ப இருக்கும்போது வெளி மாநிலத்துல வர்றவங்க, வெளியில் விழுப்புரத்துலேருந்து வர்றவங்க, கர்நாடகாவில் பெங்களூர்ல வர்றவங்க இந்த ரோடை பிடிச்சாங்க வச்சுக்கலாம்.
ஆ
அந்த ரோடு வந்து ரஷ்ஷா இருக்கு, இந்த ரோடை பிடிச்சாங்கன்னா ரோடு நல்லா இருக்குதுன்னுட்டு நேராக வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
வந்தால் அந்த ஒரு புளு வீடு இருக்கு பார்த்தீங்களா, ப்ளூ கலர் வீடு, நேராக அதில் வந்து கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இதை தான் நான் சொல்ல வரேன்.
ம் ம்
நான் என்ன சொல்றேன்னா, இந்த பெண்டு போடுறதுக்கு பதிலாக இந்த ஓரம் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுருக்கலாம்.
ம் அப்படியே அப்படியே ஏரி ஏரிக்கரையை.
பாருங்க, நீங்களே பாருங்க,
ஆ ஆமாம். ம் ம் சரி, ஏரிக்கரை நேராக அப்படி கட் பண்ணி போயிருந்தால் அவ்வளோ பெரிய பெண்டு வந்திருக்காது.
நேராக போட்டிருக்கலாம். ஆமா வந்திருக்க. இது மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து நடக்க போகுது.
ம் ம் ம்
உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
போர்
ஏன் வந்து தொலைநோக்கு சிந்தனையோட போடலைன்னா என்னுடைய கேள்வி.
ம் ம்
இது மிகப்பெரிய விபத்து நடக்க போகுது.
ஆ
விபத்து நடக்காம இப்போ எல்லாம் மக்கள்லாம் பயன்பாட்டில் போயின்னு இருக்குது.
ம்
இன்னும் அதிகப்படியான பயன்பாட்டுக்கு போனாங்க வச்சிங்களேன், இது மிகப்பெரிய. இதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன், வருமுன் காப்போன்றோம்.
ஓகே,
வந்த பின்னு நீங்கள் சேவ் பண்ணுறதை விட வரும் சேர்த்த பிறகு மருத்துவமனை பண்ணுற கால் முறிஞ்சு கை முறிஞ்சு உயிர் விலை மதிக்க முடியாத உயிரை வந்து பாதுகாக்கிறது தான் என்னோட நல்ல எண்ணத்தோட சொல்கிறேன்.
சரி.
நன்றி. சுத்தம் சுந்தர்ராஜன்.